Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அரபு நாட்டு பீஃப் மக்லூபா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஏற்கனவே நம்ம சேனலில் சிக்கன் மக்லூபா இருக்குது.
வாங்க கிச்சன் போகலாம். தேவையான பொருட்கள் தயாராக இருக்குது.
இப்போ ஒரு அரை கிலோ அளவு இந்தியன் வீல் எடுத்திருக்கேன். ஒரு table spoon ginger garlic paste போடுறேன்.
இப்போ ஹோல் கரம் மசாலாலாம் போட்டுக்கலாம். ரெண்டு பிரியாணி இலை, மூணு துண்டு பட்டை, ஒரு நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு நட்சத்திர முக்கு, ஒரு ஜாதிபத்திரி போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு மேஜை கரண்டி அரபிக் ஸ்பைசஸ் அல்லது மந்தி மசாலா போட்டிருக்கேன். நம்ம சேனலில் இருக்குது, அதை நான் ஐகார்டில் தரேன். இப்போ கறி மூழ்கிற அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தேவைக்கு கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம், அல்லது ஒரு பத்து நிமிஷமாவது வேகணும். இது வீலுங்கிறதுனால பத்து நிமிஷத்தில் வெந்துடும் நினைக்கிறேன். பார்க்கலாம், வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மற்ற பொருட்கள் என்னென்ன தேவைன்னா, காலிஃப்ளவர் ஒரு ஒரு பெரிய பூவில் கால்வாசி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை மஞ்சள் தூள் போட்டு அலசி வச்சுருக்கேன். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, ஒரு பெரிய கத்திரிக்காய், அப்புறம் ஒரு ரெண்டு கப்பு ரைஸு ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு பெரிய கடாயில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் விட்டுருக்கேன். அதில் நறுக்குன உருளைக்கிழங்கை பொரித்து எடுத்துக்கலாம். லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம், உப்பு ரொம்ப போடக்கூடாது. இப்போ இந்த உருளைக்கிழங்கை இப்படி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து கத்திரிக்காய், ஒரு கத்திரிக்காய், பெரிய கத்திரிக்காய், அதையும் இப்படி க்யூப்ஸாக தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் இல்லாட்டி ரவுண்டாகவும் கட் பண்ணிக்கலாம், தின் ஸ்லைஸாக. அதுக்கும் லைட்டாக உப்பு போட்டு அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். வெஜிடபிள்ஸ்லாம் சேர்கிறதுனால இந்த மக்லூபா எங்களுக்கு பிடிக்கும். ஆனால் மைல்டாக தான் இருக்கும். அடுத்து காலிஃப்ளவரையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதே எண்ணெயிலேயே அதே பேனில் மூணையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இது நல்லா இப்படி ஃப்ரை பண்ணி எடுத்து நம்ம வந்து ரைஸில் கலந்து செய்வோம். சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் மக்லூபா ட்ரை பண்ணலன்னா ட்ரை பண்ணுங்கள். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், குடமிளகா, வெங்காயம் தேவை இதுக்கு. இப்போ இந்த மூணையும் நம்ம பொரித்து எடுத்துட்டோம். இப்போ கறி வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். கறி வெந்துடுச்சு, பார்க்கவே தெரியுது. இப்போ இந்த கறியை தனியாக, அந்த ஸ்டாக்கை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். எடுத்து நம்ம அளந்து வச்சுக்கலாம். அரிசியோட அளவுக்கு ஒரு ரெண்டு அளவு இருக்கணும். இப்போ ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில் விடுறேன். விட்டு இந்த தனியாக கறியை மட்டும் எடுத்து போட்டு இந்த ஸ்டாக்கை விட்டு அப்படியே ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் அந்த பீஃப் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஸ்டாக் இருக்குல்ல, அதில் ஒரு ரெண்டு கரண்டி விட்டு நல்லா அந்த கறி ரோஸ்ட் ஆகட்டும், சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகா, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு கொடை மிளகா, சாஃப்ரான் வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு பிரியாணி இலெல்லாம் வச்சுருக்கேன். இப்போது ஒரு க்யூப் பட்டர் ஒரு ஒரு டுவெண்ட்டி கிராம் இருக்கும். ஒரு table spoon to two table spoon olive oil சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் சங்க்ஸாக போட்டிருக்கேன். மூணு பச்சை மிளகா, அப்புறம் அஞ்சாறு பல் பூண்டு நறுக்கி சேர்த்துருக்கேன். ஏன்னா ஏற்கனவே எல்லாத்தையும் எண்ணெயில் பொரிச்சிருக்கோம். ஸ்டாக்கில் வேறு மசு மசுப்பு இருக்கும். அதனால் தாளிக்கிறதுக்கு ரொம்ப சேர்க்க வேண்டாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பீஃப் வெந்த தண்ணியை வடிகட்டி வச்சிடலாம். பே லீஃபை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க, மித்ததை டிஸ்கார்ட் பண்ணிடுங்க. இப்போ வந்து ஒன் ஒரு சூப் க்யூப் போடுறேன். இது சேர்த்தா நல்லாயிருக்கும். ஸ்டாக்கு சூப் க்யூப் போட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு நல்லா பிரட்டி இப்போ நம்ம வந்து அந்த பீஃப் ஸ்டாக் வச்சுருக்கோம்ல, அதை வந்து சேர்க்கணும். தே கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வெந்நீர் ஆட் பண்ணிக்கோங்க. அது மசாலா மட்டும்தான் இருக்கணும். அதில் ஏலம், பட்டை, கிராம்பு, அந்த அன்னாசி மொக்கு அதெல்லாம் எடுத்துடணும். பேலீஃபை மட்டும் போட்டிருக்கேன். இப்போ ஒரே ஒரு காய்ந்த எலுமிச்சையை அங்கங்கே ஃபோர்க்கால் குத்தி சேர்க்குறேன். அந்த மணம் வந்து கண்டிப்பாக அந்த அரபிக் டிஷ்ஷஸ்லாம், ரைஸ் டிஷ்ஷஸ்லாம் இருக்கணும். அப்போ தான் அந்த மணம் கிடைக்கும். இப்போ ரைஸ் தண்ணி வடித்து வச்சுருக்கேன். இப்போது அந்த ரோஸ்ட் பண்ணி வச்ச பீஃபை சேர்த்தாச்சு. இப்போ ரைஸை சேர்த்துக்கிட்டேன். நான் ஒரு சின்ன கப்புக்கு ரெண்டு கப்பு தான் எடுத்தேன். நீங்கள் ரெண்டு கப் ரைஸ் கூட எடுத்துக்கலாம். அரை கிலோ பீஃப் இது. இப்போது ரைஸ் சிம்மில் இருந்து வேகுது. வெந்து அப்படியே மேலே வரட்டும். எதையுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. கீழே லேயரில் வெஜிடபிள்ஸ் இருக்கணும், அப்புறம் மீட் இருக்கணும், அப்புறம் ரைஸ் இருக்கணும். இப்போ வெந்துடுச்சு. ரைஸ் எந்த டெக்ஸ்சரில் இருக்குதுன்னு பார்த்துடலாம். ட்ரையாக இருக்குது, ஆனால் ரைஸும் வந்து கொஞ்சம் ஒன்று ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்குது. எங்கள் வீட்டில் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். அதனால் கொஞ்சமாக ஒரு அரைக்கப்பளவு கொதிக்கிற வெந்நி வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த ரைஸை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, சமப்படுத்திடுங்க. அப்புறம் சாஃப்ரான் ரெண்டு பிஞ்சு ஊற வச்சுருக்கேன். அதை நம்ம மேலே அப்படியே ஊற்றி விட்டுடலாம். இந்த சாஃப்ரான்லாம் சேரும்போது அவ்வளோ நல்ல மணமாக இருக்கும். இதுக்கு காரங்கிறது அந்த மூணு பச்சை மிளகா மட்டும்தான். இப்போ ஒரு துண்டு சார்கோலை வந்து கங் அடுப்பில் வச்சுருக்கேன். அது நல்லா ஹீட் ஆகட்டும். அது கங்கு மாதிரி வந்ததுக்கப்புறம் அதை வந்து இந்த ரைஸ் புழுங்கி மேலே வந்துடுச்சுல்ல, அதில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டுடலாம். அப்போ நல்லா புகை வரும். உடனே மூடி கீழே ஒரு தவா, மேலே ஒரு வெயிட்டுக்கு ஒரு ஏதாவது ஒன்று வச்சுருங்க. நான் வச்சுருக்கேன். ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் தம்மில் இருந்தால் போதும். இப்போ புழுங்கிடுச்சு. இதை அப்படியே அப்சைட் டவுனாக டவுனாக ப ஒரு பெரிய பிளேட்டில் தட்டுவாங்க. நான் அப்படி சர்வ் பண்ணல, நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம். ஸோ அப்படியே தான் நான் எடுத்து சர்வ் பண்ண போகிறேன். பாருங்கள் எப்படி பொல பொலன்னு சூப்பராக இருக்குது.
இப்போது பீஃப் மக்லூபா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து டேபிளில் சர்வ் பண்ணுறா இருந்தால் அப்படியே ஒரு பெரிய பிளேட்டில் தட்டி சர்வ் பண்ணலாம். நான் இதுக்கு கொத்தமல்லி மல்லி போட்டு ஒரு துவையல் அரைச்சேன். அதை சுருன்னு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக பீஃப் மக்லூபா ரெடி ஆயிடுச்சு. அதில் கொஞ்சம் பொரித்த வெங்காயம், முந்திரி, பாதாம்லாம் வறுத்து பரிமாறியிருக்கேன். அப்புறம் வந்து மின்ட் ரைத்தாவும் வச்சுருக்கேன். Thanks for watching. இந்த ரெசிபி பிடிச்சா like, share, comment and subscribe friends. U A E national day வருது. ஒரு ட்ரெடிஷ்னலாக chicken, beef or mutton maqluba செய்து அசத்துங்க.